ஜயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 132, 133 and 134 இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். சென்ற வகுப்புல மூன்று ஸ்லோகங்களை பார்த்தோம். என்னென்ன ஸ்லோகங்கள் அது? ராவணிஸ்து ததோபியேத்திய சமரே ராமலக்ஷ்மணௌ நனாக நாகபாசேன நாகாரிஸ்தௌ வியமோச்சயது அப்படிங்கிற ஸ்லோக பார்த்தோம். என்ன அர்த்தம்? ராவனுடைய மகனான இந்திரஜித்து யுத்தத்தில் ராமலக்ஷ்மணரை என்ன பண்றானாக்கா நனாக எதால் நாகபாசேன அவள நாகாரிஸ்தௌ கருடா வியமோச்சயது விடுவித்தார். அடுத்தது ராவணோபி ததோ யுத்தே ராகவேன பராஜிதா கும்பகர்ணம் பிரபோத்யாசு ராமம் ஹந்தும் ஞயுங்தச்ச. அதன் பிறகு ராவணன் யுத்தத்துக்கு வரான். அப்படி யுத்தத்துக்கு வந்த ராவணனை ராகவஹா என்ன பண்றார் அப்படின்னாக்கா பராஜிதா ராமரால் ராவணன் வெல்லப்பட்டான். கும்பகர்ணம் பிரபோத்யாசு ராமம் ஹந்தும் ஞயுங்தச்ச. இப்படி வந்த ராவணனை வீழ்த்தி அமிச்சிடுறார். ராவணனை தன்னுடைய தேரோட்டி மூலமா போயிடுறான். அதன் பிறகு கும்பகர்ணனை எழுப்ப ஆரம்பிக்கிறா. இதுக்கு ராமம் ஹந்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லோகம். ததோ வானர சங்காம்ச்ச பக்ஷயந்தம் நிஷாச்சரம் ஐந்திரேணாஸ்திரேண ராமோபி நிஜகான ரணே பிருஷம். இந்த நிஷாச்சரம்னு சொல்லக்கூடிய ஒரு ராட்சசன் அவன் என்ன பண்றான்? நிறைய வானரங்களை முழுங்கிடுறான். அவனை ராமோபி நிஜகான வீழ்த்தினார். எதன் மூலமாக? ஐந்திரேண அஸ்திரேன இந்திராயுதத்தால அவனை வீழ்த்தினார்ன்ற வரைக்கும் நம்ம அந்த ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் அந்த யுத்த காண்டத்துல இருக்கக்கூடிய ஸ்லோக நம்பர் 10, 11, 12 அப்படிங்கிறது அந்த கிரமம். தொடர் வரிசைனா இந்த கிரமம். அந்த ரீதியில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மூலஸ்லோகா யுத்தகாண்டா. ததோ ராவண சந்திஷ்டௌ வேதாந்தக நராந்தகௌ ஹனுமாத் அங்கதாபியாம் து நிகதோபி ரணமூர்தனி. ததோ ராவண சந்திஷ்டௌ வேதாந்த கனராந்தகௌ அனுமத் அங்கதாபியாம் து நிகதௌ ரணமூர்தனி அப்படிங்கிறது ஸ்லோகம். பதச்சேதா ததஹ ராவண சந்திஷ்டா வேதாந்தக நராந்தகௌ அனுமதங்கதாபியாம் து நிகதௌ ரணமூர்தனி இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः எப்படி? ததஹ பிறகு சென்ற ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம்னா நிஷாச்சரம்ங்கிற அந்த ராட்சசனை வீழ்த்திய பிறகு ராவண சந்திட்டௌ, ராவணனால நியமிக்கப்பட்ட இந்த தேவாந்தக நரகாந்தகன் சொல்லக்கூடிய இரண்டு ராட்சசால் இருக்கா. யாரவா அப்படின்னாக்கா தேவாந்தக அண்டு நரகாந்தக அப்படிங்கிற யாருனாக்கா two sons of Ravana, born to a கந்தர்வின்னு போட்டிருக்கு. அவ வரா யுத்தத்துக்கு. அப்படி வந்த அவளை என்ன பண்ணப்படுறது அப்படின்னாக்கா யார் யாரு? அனுமத் அண்டு அங்கதாபியாம் இவ அவளை நிகதௌ அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு. இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய வியாக்கரண அம்சங்கள் ததஹா யுத்தே, ததஹன போன ஸ்லோகத்துக்கு பிறகு அந்த நிஷாச்சரன்ற ராட்சசனை வீழ்த்திய பிறகு அனுமதங்கதாபியாம் அனுமன் மற்றும் அங்கதனால ராவண சந்திட்டௌ இந்த ராவனுடைய மகன்களாக இருக்கக்கூடிய தேவாந்த நரகாந்தகௌ து நிகதௌ. பாருங்க வியாக்கரணம் என்ன? சந்திஹி ததஹ பிளஸ் ராவண சந்திட்டௌ விசர்க உகாரஹ சமாசஹ தேவாந்தக ச நரகாந்தஹ ச தேவாந்த நரகாந்தகௌ இதரேதர சமாசஹ துந்த சமாசஹ இதரேதர துவந்த சமாசஹ அனுமாஞ்ச அங்கதஹ ச அனுமதங்கதௌ அதுவும் இதரேதர துவந்த சமாசஹ தாபியாம் அனுமதங்கதாபியாம் கிருதந்தாஹ நிகதௌ நிகதஹ நீ ஹனு தாது த பிரத்யஹ தௌ அவர்கள் இருவர்கள் கொல்லப்பட்டார்கள். யாரால்? அனுமதங்கதாபியாம் இல்லையா, தேவாந்த நரகாந்தௌ நிகதௌ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். அதில் இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள். தேவாந்தகா நரகாந்தகா ஏதௌ ராவணஸ்ய ஏகா கந்தர்வி துவாரேன ஜனிதௌ புத்ரௌ. ரணே மூர்தனேன்னு அர்த்தம், யுத்தேன்னு அர்த்தம். யுத்தத்தில் ரணம், ரணேனா யுத்தம். அந்த யுத்தத்தில் அவர்கள் இருவர்களும் இவர்கள் இருவர்களால் வீழ்த்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம். ததோ ராவண சந்திட்டௌ தேவாந்த நரகாந்தகௌ அனுமத் அங்கதாபியாம் து நிகதௌ ரணமூர்தனி அப்படிங்கிறது இந்த யுத்த காண்டத்தினுடைய 10வது ஸ்லோகம்.
இதனுடைய 11வது ஸ்லோகம் என்ன? ஸ்லோகம் நம்பர் 11. இதுல யுத்த காண்டம் அப்படிங்கிற கிரமத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா 11வது ஸ்லோகம் என்ன ஸ்லோகம் பாருங்க. அதாதிகாய மாயாந்தம் ரதமாருஹ்ய வாகினீம் அர்தயந்தம் மகாகாயம் லக்ஷ்மணశ్చాவதி தீச்சரைஹி அவதீஹி சரைஹி. அதாதிகாய மாயாந்தம் ரதமாருஹ்ய வாகினீம் அர்தயந்தம் மகாகாயம் லக்ஷ்மணశ్చాவ அவதீச்சரைஹி அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய 11வது ஸ்லோகம். பதவிபாகம் எப்படி? அச்ச அதிகாயம் ஆயாந்தம் ரதமாருஹ்ய வாகினீம் அர்தயந்தம் மகாகாயம் லக்ஷ்மணஹ ச அவதீத் ஷரைஹி. ஷரைஹினா பானங்களால், ஷரஹன அம்பு. லக்ஷ்மணஹா அந்த மகாகாயம், அதிகாயம் மகாகாயம்னு ரெண்டு பேர் இல்லையா? அவளை என்ன பண்றா அப்படின்னாக்கா வீழ்த்துறா இல்லையா? அவன் யாரு? அதிகாயா அப்படிங்கிறது யாருன்னாக்கா ராவணனுடைய சன், பான் டு the ராட்சசி. அவ யாருன்னாக்கா தானியமாலினி அப்படிங்கிற ஒரு அவளுக்கு மகனாக பிறக்கிற ராவணனுக்கும் அந்த ராட்சசிக்கும் தானியமாலினி அவனுக்கு பிறந்த ஒரு ராட்சசன் யாரு? அதிகாயா, ராவனுடைய சன். இப்ப என்ன பண்ற அப்படின்னாக்கா வாகினினா முன்ன என்ன பண்ணோம் போன ஸ்லோகத்துல அப்படின்னாக்கா, அதாவது யுத்தே அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த யுத்தம் அப்படிங்கிற பது வாகினிங்கிற பதத்தை பிரயோகம் பண்றா இங்க. வாகினினா ஆனா ஆர்மின்னு அர்த்தம். அர்த்தயந்தம் டெஸ்ட்ராயிங். மகான் காயா என்ன அர்த்தம்? மகானு காயா எஸ்ய சஹ மகாகாயா, ஹியூஜ், அவனுக்கு அப்பேற்பட்ட பெரிய சரீரத்தை உடைய அவனை என்ன பண்ணானாக்கா லக்ஷ்மணஹா அவதீத். யாரு? அதிகாயம் சொல்லக்கூடிய மகாகாய், பெரிய சரீரத்தை உடையவன் இல்லையா? அவன் யாரு? அதிகாயா. அவன் யாருன்னா ராவனுடைய மகன், ராட்சசின்னு அழைக்கக்கூடிய தானியமாலினி, அவளுக்கும் ராவணனுக்கும் மகனாக பிறந்தவன் யாரு? அதிகாயன். எப்பேற்பட்டவனாக்கா மகானே காயகா எஸ்ய சஹா, பெரிய சரீரத்தை உடையவன், அவனுக்கு அதிகாயன். அவன் என்ன பண்றார் அப்படின்னாக்கா லக்ஷ்மணஹா அவதீத். எதனால? ஷரைஹி அம்புகளால். அன்வயா அத லக்ஷ்மணஹா ரதமாருஹ்ய ஷரைஹி வாகினீம் ஆயாந்தம் அர்த்தயந்தம் மகாகாயம் அதிகாயம் ச அவதீத். அவன் வரான் தேர், அத்தமாருக்கிய தேர்ல வரான். இப்படி வந்தவன என்ன பண்றார் அப்படின்னாக்கா லக்ஷ்மணர் வீழ்த்தினார் அப்படிங்கிற. யுத்த காண்டம் அப்படின்னாலே எந்தெந்த ராட்சசால் வராலோ, ராவணனால நியமிக்கப்பட்டவா யார் யாரெல்லாம் வந்து சண்டைக்கு வராலோ அவளெல்லாம் யார் யார் வீழ்த்துட்டே வரா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டே வர முடியும். அத்த லக்ஷ்மணஹா ரதமாருக்கிய சரைஹி வாகினீம் ஆயாந்தம் அர்த்தயந்தம் மகாகாயம் அதிகாயம் ச அவதீத். சந்திஹி அத பிளஸ் அதிகாயம் சவர்ண தீர்க்க சந்திஹி. லக்ஷ்மணஹ பிளஸ் ச விசர்க சகாரஹ ச பிளஸ் அவதீத் சவர்ண தீர்க்கம் சாவதீத். அவதீத் பிளஸ் ஷரைஹி சுத்வ சந்திஹி சத்வ சந்திஹி. அடுத்தது சமாசா மகானு காயஹ எஸ்ய சஹ மகாகாயஹ இல்லையா? பெரிய சரீரத்தை உடையவன் எவனோ அவன் மகாகாய். சமானாதிகரண பகூரீகி சமாசா அதிகாய ராவணஸ்ய இல்லையா தானியமாலினி துவாரேன ஜனிதா புத்திரஹ. அவதீத் ஹனு தாதுஹு லுங்லகாரஹ பிரதம புருஷः அவதீத் அவதிஷ்டாம் அவதிஷு அவதீத் அவதிஷ்டாம் அவதிஷு அப்படிங்கிறது அவதீத் அப்படிங்கிற தாத்துனுடைய ரூபம் என்ன அப்படிங்கிறது நமக்கு காணும். இப்படியாக யுத்த காண்டத்துல 11வது ஸ்லோகம் அதாதிகாயமாயாந்தம் ரதமாருஹ்ய வாகினீம் அர்தயந்தம் மகாகாயம் லக்ஷ்மணஸ்ச அவதி சரைஹி. இதை தொடர்ந்து நாம மூன்றாவது ஸ்லோகம், இன்றைய தினத்திற்கான மூன்றாவது ஸ்லோகம். இந்த யுத்த காண்டம் எடுத்தனாக்கா 12வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது? ஸ்ரீ ராமோதந்தா அத்த யுத்த காண்டா மூல ஸ்லோகா. ததோ ராவண சந்திட்டா சத்ரஜித் ராகவோ ரணே பிரம்மாஸ்திரேண ச தௌ பத்வா வானராம்ஸ்ச அவதி சரைஹி. ததோ ராவண சந்திட்டः சத்ரஜித் ராகவோ ரணே பிரம்மாஸ்திரேண ச தௌ பத்வா வானராம்ஸ்ச அவதி சரைஹி. ததஹ ராவண சந்திட்டः சத்ரஜித் ராகவோ ரணே பிரம்மாஸ்திரேண ச தௌ பத்வா வானரான் ச அவதீத் சரைஹி அப்படிங்கிறது பத விபாகா. அன்வயா ததஹ ரணே ராவண சந்திட்டः சத்ரஜித் தௌ ராகவௌ, தௌ ராகவன யாரு? ராம லக்ஷ்மணௌ. வள பிரம்மாஸ்திரேண பத்வா வானராஞ்ச சரைஹி அவதீத். யாரது? ராவண சந்திஷ்டா சத்ரஜித் இல்லையா? ராவண சந்திஷ்டா இல்லையா சத்ரஜித். அதாவது சந்திஷ்டான எதுனாக்கா ராவணனால கமாண்டட் அனுப்பப்பட்டவனான அவன் என்ன பண்றான்? பேட்டில் ஃபீல்டுக்கு வந்து அத தாத்பரியம் பாருங்க. அத லக்ஷ்மணஹ அதிகாயம் அவதீத், அந்த அதிகாயம் அப்படிங்கிற அந்த ராட்சசனை வீழ்த்தினார். அதன் பிறகு பశ్చాத் ரணே ராவண சந்திஷ்டா, ராவணால அனுப்பப்பட்டவனா இருக்கக்கூடிய சத்ரஜித், அந்த சத்ரஜித்துன்னு சொல்லக்கூடிய அவன் இல்லை, அவன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா ராமலக்ஷ்மணௌ பிரம்மாஸ்திரேன பத்வா, ராமலக்ஷ்மண பிரம்மாஸ்திரத்தினால கட்டி போடுறான். கட்டி போடுறதோட இல்லாம அநேக வானராஞ்ச சரைஹி அவதீத். இந்த இடத்துல ஒரே நிமிஷம் இருக்கும். சாரி பாருங்க என்ன தாத்பரியம் இந்த ஸ்லோகத்துக்கு. தத்தோ ராகவனதிட்டா, சாரி, தத்தோ ராவண சந்திட்டா சக்கரஜித் என்ன பண்றா அப்படின்னாக்கா ராகவௌ சக்கரஹான இந்திரஹா, இந்திரஜித், இந்திரனை ஜெயித்தவனாக இருக்கக்கூடிய சக்கரஜித் ரணே பிரம்மாஸ்திரேன ச தௌ பத்வா வானராம்ச்ச அவதிச்சரைஹி, ராமலக்ஷ்மணாலை அந்த பிரம்மாஸ்திரத்தினால கட்டி போட்டு என்ன பண்ற அப்படின்னாக்கா நிறைய வானரங்களை கொன்றனர். இதன் மூலமாக? அம்பின் மூலமாக. ஷரைஹி வானராஞ்ச ஷரைஹி அவதீத் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். வியாக்கரணம் என்ன பாருங்க. சந்திஹி ததஹ பிளஸ் ராவண சந்திட்டா விசர்க உகாரஹ சத்ரஜித் பிளஸ் ராகவௌ ஜஸ்வ சந்திஹி வானரானு பிளஸ் ச சத்வ சந்திஹி ச பிளஸ் அவதீத் சவர்ண தீர்க்க சந்திஹி அவதீத் பிளஸ் ஷரைஹி சுத்வ சந்திஹி அண்ட் சத்வ சந்திஹி. சமாசஹ என்ன இருக்கு பாருங்க. ராவண சந்திட்டஹன ராவணேன சந்திட்டஹ திருத்தீயா, அவனால கமாண்டட் இல்லையா, அவனால ஒரு கட்டளையிட்டவர்களாக இருப்பவர்கள். கிருதந்தாக பத்வா அப்படின்னு பந்து பிளஸ் துவா பிரத்யஹ அவதீத் அனுதாத்து லுங்லகாரः பிரதம புருஷः அவதீத் அவதிஷ்டாம் அவதிஷு. அதே தான் சேம் போன இதில் என்ன பார்த்தோமோ அதே தான் இங்க இந்த அவதீத் அப்படின்னா அதே தான் கொடுத்துட்டே வந்துட்டு. ஸோ இப்படியாக இந்த ஸ்லோகங்கள் அமைஞ்சிருக்கு. சரியா? இந்த மூன்று ஸ்லோகத்தை யாராவது படிக்கிறீங்களா?
அடியேன் படிக்கிறேன் சுவாமி.
படிங்க படிங்க.
ததோ ராவண சந்திஷ்டௌ தேவாந்த கனராந்தகௌ ஹனுமத் அங்கதாபியாம் து நிஹந்தௌ ரணமூர்தினி. அதாதிகாயமாயந்தம் ரதமாருத்ய வாஹினீம் அர்தயந்தம் மகாகாயம் லக்ஷ்மணश्च அவதீச் शरैः. ததோ ராவண சந்திஷ்டः சக்ரஜித் ராகவோ ரணே பிரம்மாஸ்திரேண ச தௌ பத்தா வானராம் ச அவதீச் ஷரைஹி.
இன்னொருத்தர் யாராவது படிக்கிறீங்களா? கேட்கறதா ஆடிபிளா இருக்கா?
அது டிஸ்ப்ளே பண்ண முடியுமா சுவாமி?
டிஸ்பிளே பண்ணமா? ஒரு நிமிஷம் பண்றேன். படிங்க.
மூலश्लोकः. ततो रावण सन्दिष्टौ देवान्तक नरान्तकौ हनुमदङ्गदाभ्यां
அங்கதாபியாம் து
ஹனுமதங்கதாபியாம் து நிகதோ நிகதோ அந்த இடத்துல என்னமோ சரியா இல்லையே.
நிகதோ ரணமூர்தனி.
நிகதோ ரணமூர்தனி அடியேன்.
அடுத்த ஸ்லோகத்தை டிஸ்பிளே பண்றேன். படிங்கோ. தெரியுதா?
வேற யாரானா படிக்கிறாளான்னாக்கா.
சரி சரி, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். வேற யாரா படிக்கிறாளா அந்த ஸ்லோகத்தை?
இல்லைன்னா அடியன் படி.
நான் படிக்கிறேன் சுவாமி.
படிங்க.
அத அதிகாயம் மாயாந்தம் ரதமாருஹ்ய வாகினீம் அர்த்தயந்தம் மகாகாயம் லக்ஷ்மணக்ஷ அவதீச்சரைः.
ஒரு நிமிஷம், அடுத்த ஸ்லோகம். படிங்க.
அடியேன் படிக்கட்டுமா?
படிங்க.
ததோ ராவண சந்திஷ்டः சத்ரஜித்ரா
சத்ரஜித் ராகவௌ ரணே.
ரணே பிரம்மாஸ்திரேண ச தௌ பத்வா
பத்வா பிரம்மாஸ்திரேண ச தௌ பத்வா.
பிரம்மாஸ்தேன ச தௌ பத்வா வானராம்சாவ தீட்சரைः.
வானராம்ச்ச அவதீத் சரைஹி ஈக்குவல் டு வானராம்ச்ச அவதீச்சரைஹி.
வானராம்ச அவதீச்சரைஹ. அடியேன்.
ஓகே. ஸோ படிக்க படிக்க வந்துடும், படிங்கோ, படிச்சுட்டே இருந்தால் தான் முடியும். ஸோ இன்னைக்கு வந்து 3 ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா? ததோ ராவண சந்திட்டோ தேவாந்தக நராந்தகௌ அனுமத் அங்கதாபியாந்து நிகதௌ ரணமூர்தனி அதாதிகாய மாயாந்தம் ரதமாருஹ்ய வாகினி அர்தயந்தம் மகாகாயம் லக்ஷ்மணஸ்ச அவதீச்சரைஹி ததோ ராவண சந்திட்டः சக்ரஜித் ராகவௌ ரணே பிரம்மாஸ்திரேண ச தௌ பத்வா வானராம்ஸ்ச அவதீச்சரைஹி அப்படிங்கிறதாக 3 ஸ்லோகங்கள். ஸோ ஸ்லோகங்களை எழுதுங்க, எழுதி படிச்சுட்டே வந்தா நமக்கு அப்படியே பிடிபடும்.